இப்ப செப்டம்பர் பதினொன்று சொல்லுவேன், இமானுவேல் யார் அவன்? இமானுவேலு இந்த நாட்டில் வெட்டி கொல்லப்பட்டவன். அவன் அக்யூஸ்ட். அவன் அவன் பொண்டாட்டி கூட அவனை மதிக்கல. அவன் ராணுவத்துல யார் அவன்? இமானுவேல் யார்? அவனுக்கு பணம் கொடுங்க. அவன் எந்த வருஷத்துல இருந்தா ராணுவத்துல சொல்லி கொடுங்க. ஏன்னா இமானுவேலுக்கு விழா உடனே உடனே இமானுவேல் என்ன இமானுவேல் விழா? தம்பி, இந்த முறை உசிலம்பட்டி பகுதியில் யார் இமானுவேல் ஜெயந்திக்கு அந்த பக்கம் வரவே முடியாது, வரவும் விட மாட்டோம். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அடித்து விரட்டப்பட்டோம் நாங்கள் அங்கிருந்து வரக்கூடிய நபர். ஏன்னா யார் இமானுவேலா? யார் இமானுவேல் அவன்? தம்பி, தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் ஒண்டி வீரனுக்கு போய் விழாயிடு. ஒண்டி வீரன் பூலித்தேவன் படையில இருந்து பூலித்தேவனுக்கு தடவு தளபதியாக இருந்தவன் ஒண்டி வீரன். குயிலி அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வேலுநாச்சியார் கூட இருந்து படைத்தளபதியாக இருந்தவர் குயிலி. இவங்களுக்கு விளையாடுங்கப்பா, நியாயம், நாங்க வரோம். ஏண்டா வெட்டுப்பட்டு சத்தமே ஆத்துல வந்து சத்தவங்க நீங்க விளையாடுன்னு சொன்னா இந்த அரசாங்கம் நல்லா இருக்காது, உருப்படாது இந்த அரசாங்கம். ஒட்டார் உறவினர்களே, காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவிற்கு நூத்தி நூத்தி நாற்பத்தி நாலு தடை போட்டேன்னு வச்சுக்க. இந்த ஆண்டு தம்பி தமிழகம் முழுவதும் தீப்பத்தி எரியும். பசும்பொன்னுக்குள் எந்த அமைச்சரை விட மாட்டோம், எந்த அரசு ஊழியர் வர முடியாது, முதலமைச்சர் வர முடியாது, ஸ்டாலின் வர முடியாது. நல்ல ஆம்பளை இன்று இருக்கக்கூடிய முதலமைச்சர், உனக்கு திராணி இருந்தா, உனக்கு ஆண்மை தன்மை இருந்தா நூத்தி நூத்தி நாற்பத்தி நாலு தடை போட்டு நீ உள்ள வாடா பாப்போம். நல்ல ஆம்பளை நீ சட்டம் தெரிஞ்சதா இருந்தா நூத்தி நாற்பத்தி நாலு தடை விட்டு அமைச்சரோ முதலமைச்சரே வந்தா கலவரம் வெடிக்கும், கலவரம் வெடிக்கும், கலவரம் வெடிக்கும் என்று கேட்டுக்கொண்டு விட வேண்டிய. நன்றி, வணக்கம். வாழ்க்கை தேவர் நாம. ஜெய்ஹிந்த்.